அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கடந்த வாரத்தில் பொதுவாக மாணவ செல்வங்கள், உயர்நிலை படிப்பை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எந்தெந்த தகுதிகளை உடைய கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பது, எந்தெந்த கல்வியை தேர்ந்தெடுப்பது என்பது குறித்தெல்லாம் பார்த்து கொண்டே வந்தோம். அந்த வகையில் இன்னும் சற்று கூடுதலாக ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு மார்க்க கல்வி குறித்து அரபு கல்லூரிகள், மதரசாக்கள் திறப்பதும், அங்கு மாணவர்கள் சேர்க்கப்படுவது, அங்கு எப்படிப்பட்ட கல்வி முறைகள் போதிக்கப்படுகின்றது போன்ற சில விஷயங்களை இன்னும் கூடுதலாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான். அல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய பதினெட்டாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஆறாவது வசனமாக சொல்லுகிறான். கால லஹு மூசா ஹல் அத்தபிஉக அலா அன் துஅல்லிமனி மிம்மா உல்லிம்த ருஷ்தா. இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைத்தூதர் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இந்த கேள்வியை முன்வைக்கிறார்கள். நீங்கள் நல்வழிகளில் பெற்றுக்கொண்ட கல்வியை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுப்பதற்கு உங்களை நான் பின்தொடரலாமா என்று கேள்வி கேட்கிறார்கள். அதாவது என்னை நீங்கள் உங்களுடைய மாணவராக ஏற்றுக்கொள்கிறீர்களா, நீங்கள் எனக்கு கல்வி கற்றுத் தருகிறீர்களா, நீங்கள் எனக்கு ஆசிரியராக இருந்து சில கல்விகளை போதிக்கிறீர்களா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டதாக அந்த சூரத்துல் கஹ்ஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த வரலாறு நமக்கு தெரிந்து கொண்ட விஷயம்தான். ஆக ஒரு கல்வி குறித்து, அதுவும் குறிப்பாக குர்ஆனுடைய இறைவன் நமக்கு போதிக்கக்கூடிய கல்வி குறித்து தெளிதல் என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது இந்த இந்த வசனத்தின் மூலமாக தெரிய வருகின்றது. அல் குர்ஆனில் அறிதல், கல்வி குறித்து உண்டான வசனங்கள் நூற்றுக்கும் அதிகமான வசனங்கள் உண்டு. இருநூறுக்கும் அதிகமான கல்வியினுடைய சிறப்புகள், கல்வியை தேடுவது, அதை மறைப்பது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து பல்வேறு விதமான ஹதீஸ்கள், சுமார் இருநூறுக்கும் அதிகமான ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி கான ஃபீ சபீலில்லாஹி ஹத்தா யர்ஜிஅ அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை தேடக்கூடிய ஒருவர் இறைவனுடைய பாதையில் அவர் திரும்பி வருகின்ற வரைக்கும் இறைவனுடைய பாதையில் இருக்கிறார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது.
இன்னும் கூடுதலாக கல்வியை கற்றுக்கொள்ளுதல் என்பது சொர்க்கத்தினுடைய வழிகளில் ஒன்று என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், கல்வியை கற்குதல் என்பது முந்தைய பாவங்களுக்கான பரிகாரம் என்பதாகவும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். மற்றொரு ஹதீஸில் சொல்லுகின்ற பொழுது, கல்வி அறிவு என்பது இறை விசுவாசியினுடைய காணாமல் போன பொருள் என்கிறார்கள். அதை அவன் எங்கிருந்தாலும் தே நம்முடைய பொருள் ஒன்று காணாமல் போய்விட்டால் எந்த அளவிற்கு நாம் பரிதவித்து தேடுகின்றோமோ, அதை கிடைப்பதற்கு எந்தெந்த முயற்சிகளெல்லாம் ஈடுபடுகின்றோமோ அது போன்றது இறை விசுவாசிக்கு என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக பொதுவாக எந்த துறையாக இருந்தாலும் மக்களுக்கும் ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு சமூகத்திற்கும் பயன்படக்கூடிய ஒவ்வொரு கல்வியையும் அந்தந்த மக்கள் குறைந்த அளவிலாவது அவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அந்த துறையை. இப்படியாக ஒவ்வொரு துறைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் நிபுணத்துவம் பெறுகின்ற பொழுது அது ஒட்டுமொத்தமாக முழு உலக மனித சமூகமே ஏதேனும் வெவ்வேறு வகையிலான கல்விகளை தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியத்திலும் அவசியம் என்பதாக அல் குர்ஆனும் குர்ஆனும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மார்க்கம் அதனை ஒரு கடமையாகவே நமக்கு சுட்டி காட்டும். கல்வியை நீங்கள் தெரிந்து கொள்வது ஃபர்லு கிஃபாயா, கொஞ்சமாச்சும் நமக்கு அறிவு இருக்கணும்னு சொல்லுகிறது மார்க்கம். அறிவு அறிவு இல்லைன்னாக்கா எது குறித்து வணக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. தொழுகைன்னாலும் நமக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கணும், நோன்பு வைக்கிறதா இருந்தாலும் நமக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் அது அடிப்படையே கிடையாது. முதல்ல அறிவு வேணும் நமக்கு. அது குறித்து உண்டான புரிதல்கள், அதை தேடுவதற்கு கற்பதற்கு ஏதேனும் ஒரு வகையில் நம்முடைய முயற்சி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழுத்தமாக சுட்டி காட்டுகின்றது. ஆக கல்வி குறித்து உண்டான விஷயங்கள் இவ்வளவு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியை தெரிந்து கொள்வது, குர்ஆன் சார்ந்த ஹதீஸ் சார்ந்த கல்விகளை தெரிந்து கொள்வது ஒரு சிலருக்கு மிக அத்தியாவசியமான கடமை என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மார்க்க கல்வி அந்த ஹதீஸில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுவினுடைய பாதையில் அவர் இருக்கிறார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார். அல்லாஹுவினுடைய பாதையில் என்றால் தீனை பாதுகாத்தல், மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அவருடைய செயல் என்ன? தீனை பாதுகாக்க வேண்டும் ஒன்று, தீனை மக்கள் மத்தியில் பரப்ப வேண்டும், எத்தி வைத்து கொண்டே இருக்க வேண்டும். தான் கற்றதை ஒன்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அல்லது இவர் செய்து நடைமுறைப்படுத்த வேண்டும், பிறருக்கு அறியாமையை நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும், பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்ததாக மார்க்கத்தை உயிரோட்டமாக வைத்திருக்க வேண்டும். இவருடைய செயல்பாடுகளின் மூலமாகவும் யாருக்கெல்லாம் இவர் சொல்லுகிறாரோ, அந்த கல்வியை போதிக்கிறாரோ அவர்களை செயலாற்றுவதற்கு தூண்டு வைப்பதின் மூலமாக மார்க்கத்தை, தீனை உயிரோட்டமாக வைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அடுத்ததாக நாம் யாரோடு இந்த உலகத்தில் போராடி கொண்டிருக்கிறோம்? ஷைத்தானோடு போராடி கொண்டே இருக்கிறோம். ஆக அவனை அடிபணிய வைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நல்ல காரியங்களின் மூலமாக, நம்முடைய நல்ல வணக்க வழிபாடுகளின் மூலமாக, நம்முடைய நல்ல நடத்தைகளின் மூலமாக ஷைத்தானை பணிய வைத்து கொண்டே இருக்க வேண்டும், அவனை பலகீனப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்ததாக இதை கற்பதற்காக நாம் எவ்வளவு சிரமப்பட்டாலும் கூட நம்மை வருத்தி இந்த கல்வியை கற்றுக்கொண்டு அதன் பிறகு உயர்ந்த நிலையை, மேன்மையான நிலையை அடைந்து கொள்ளுதல் என்பது மார்க்க கல்வியை கற்பதற்குண்டான மிக அத்தியாவசியமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த வகையில் இப்பொழுது ஒரு சில அடிப்படை வீதிகளை சொன்னோம் அல்லவா, இந்த வகையில் செயல்படக்கூடியவைகள்தான் மதரசாக்கள் என்று சொல்லக்கூடிய அரபு கல்லூரிகள். இதை நம்ம வந்து மூணு வகையாக வந்து நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். இந்த விஷயங்களெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒரு மார்க்க அறிஞர், ஒரு ஆலிம் என்பவர் எந்தெந்த வகைகளெல்லாம் அவர் கல்வியை கற்பதற்கு சிரமப்பட்டிருக்கிறார் அல்லது அதனால் ஆர்வப்படுதல். நம்முடைய பிள்ளைகள் இப்போ சமீபமாக ஒரு ஒரு இந்த ஒரு வாரமாக பல்வேறு அரபு கல்லூரிகளில் சேர்ப்பதற்காக நம்மகிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க நிறைய பேர். கேட்கின்ற பொழுது அந்தந்த மதரசாக்களை அரபு கல்லூரிகளில் நாம் தொடர் தொடர்பு கொள்கின்ற பொழுது இறைவனுடைய அருளால் எல்லாமே அட்மிஷன் வந்து ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு பின்னால் என்னவெல்லாம் இருக்கிறது, ஒரு அடிப்படையான விதிகளை நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். மஜ்லிசுல் மதாரிஸ் என்று சொல்லக்கூடிய மதரசாக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மஜ்லிசுல் மதாரிஸ். எப்படி ஜமாத்துல் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா என்று சொல்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டம் பெற்ற ஆலிம்கள் எல்லாம் அது அங்கத்தினர்களாக இருக்கிறார்களோ, அதுபோன்று மஜ்லிசுல் மதாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதரசாக்கள், அரபு கல்லூரிகள், ஆண்கள் மதரசாக்கள், ஆண்கள் அரபு கல்லூரிகளை ஒன்றிணைத்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இது. இவர்களாக யாரையும் சென்று நீங்கள் எங்களிடத்தில் இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல மாட்டார்கள். யாரெல்லாம் மதரசாவை ஆரம்பிக்கிறார்களோ அவர்கள் பெரும்பாலானவர்கள் அதிலே அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்ளுகிறார்கள். இப்படியாக இங்கு சுமார் இருநூற்று ஐம்பது பதிவு செய்யப்பட்ட மதரசாக்கள் தமிழ்நாட்டில் உண்டு. இருநூற்றி ஐம்பது மதரசா இருக்குது. அந்த இருநூற்று ஐம்பது மதரசாக்களில் பட்டம் வழங்கக்கூடிய மதரசாக்கள் சுமார் தொண்ணூறு முதல் நூற்றி பத்து மதரசாக்கள் வரை பட்டங்கள் வழங்குகிறார்கள். உதாரணமாக என்னுடைய பேர் அப்துல் அஜீஸ் வாஹிதி. வாஹிதி என்பது நான் வந்து திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடையில் இருக்கக்கூடிய வாஹித் ஃபாத்திமா அரபு கல்லூரியில் நான் பட்டம் பெற்றேன். அந்த வாஹிதி என்று பெயர் வருகின்ற பொழுது இவர் அங்கு ஆலிம் பட்டம் பெற்றார் என்பதாக சொல்லப்படும். ஹசரத் அவங்க இருக்கிறாங்க, நௌஷாத் பாக்கவின் அவங்க இருக்கிறாங்க. பாக்கவின்னு சொன்னாவே தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன உலகம் ஃபுல்லாகவே அது அதனுடைய பிரபலம் எந்த அளவுக்கு நமக்கு தெரியும் அப்படின்னு நமக்கு தெரியும். பாக்கவி என்று சொல்கின்ற பொழுது வேலூரில் இருக்கக்கூடிய அரபு கல்லூரி, வேலூர் பாக்கியாத்து சாலிகாத்து பல் கல்லூரியில் பட்டம் பெற்று, இப்படி சராஜி இருக்கிறார்கள், உலவி இருக்கிறார்கள், நம்முடைய மதுரையில் வந்து சஆதி இருக்கிறார்கள், நாஃபிக்கள் இருக்கிறார்கள், இப்படி நிறைய மதரசாக்கள் இருக்கிறது. இப்படியாக தமிழ்நாட்டில் பட்டம் வழங்கக்கூடிய மதரசாக்கள் சுமார் தொண்ணூறிலிருந்து நூற்றி பத்து மதரசாக்கள் இருப்பதாக அந்த புள்ளி விவரம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது.
அடுத்ததாக இங்கு நான் ஏற்கனவே நூறு மத இருநூற்றி ஐம்பது மதரசாக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? பதிவு செய்யப்படாத மதரசாக்கள் நூறிலிருந்து நூற்று ஐம்பது மதரசாக்கள் வரைக்கும் பதிவு செய்யப்படாத ஆண்கள் மதரசாக்கள் இருக்கிறது. ஆக மொத்தம் சுமார் ஒரு நானூறு மதரசாக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதில் இயக்க சகோதரர்கள் நடத்தக்கூடிய மதரசாக்கள் எல்லாம் வேறு வகையை சார்ந்தது ஒன்று. இன்னும் கூடுதலாக குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய மதரசாக்கள், குர்ஆன் மதரசா, ஹிப்ஸ் மதரசா என்பதாக அங்கு வேலை குர்ஆனை மட்டும்தான் மனனமிடுவார்கள். வேறு கூடுதலாக எந்த அந்த ஆலிமியத்து சம்பந்தப்பட்டு அது எதுவும் கிடையாது. உதாரணத்துக்கு நம்முடைய கோமதிபுரத்தில் இருக்கக்கூடிய மதரசா போன்று எடுத்துக்கொள்ள. இப்படியாக தமிழ்நாட்டில் ஏராளமான மதரசாக்கள் எல்லாம் இருக்கிறது. இவ்வளவு மதரசாக்கள் ஆண்கள் சம்பந்தப்பட்ட மதரசாக்கள் இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மதரசாக்களில் எப்படிப்பட்ட பாடத்திட்டங்கள், பாடங்கள் போதிக்கப்படுகிறது? நாம் கலை அறிவியல் கல்லூரிகள் என்பது அதற்கென்று ஒரு சிலபஸ் இருக்கும். என்ஜினியர் என்று வரும்போது அதற்கென்று ஒன்று இருக்கும். மருத்துவம் என்று வருகின்ற இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொன்று இருக்கின்ற பொழுது இந்த மதரசாக்களில் என்ன போதிக்கப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது முதலாவதாக அரபு மொழி இலக்கணமாக, அரபு மொழி மொழியை நாம் தெரிஞ்சுக்கணும் முதல் விஷயமாக. அது சம்பந்தப்பட்ட அரபு மொழி சம்பந்தப்பட்ட இலக்கணம், இலக்கியம், வரலாறு, தர்க்கம், அடுத்ததாக கணிதம், வானவியல். வானவியல் என்று சொன்னால் அஸ்ட்ராலஜி, ஜோசியம் அல்ல. இந்த பூகோளத்தையும் வானவியல் சம்பந்தப்பட்ட கோள்களையும் படித்து சூரியனோடு வரக்கூடிய நேரங்கள், இந்த தொழுகைக்குண்டான கால நேரங்களையும் ஒரு நாளுக்குண்டான கால நேரங்களையும் அந்த சந்திரனுடைய உதிப்பையும் செய்வதற்குண்டான ஒரு முறை, கல்வி முறைதான் இந்த வானவியல் சம்பந்தப்பட்டது. அடுத்ததாக குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குர்ஆனுடைய ஹதீஸ், இவைகளுடைய அசல் தன்மைகள் பற்றி மார்க்க சட்டங்கள், இப்படி ஏராளமான விஷயங்கள் இந்த நிஜாமியா பல்கலைக்கழகத்தின் கீழாக, நிஜாமியா சிலபஸின் கீழாக, பாடத்திட்ட திட்டத்தின் கீழாக மதரசாக்களில் போதிக்கப்படும் இவைதான். இதுதான் ஐந்து வருடங்கள் நடத்துவார்கள், ஏழு வருடங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த மஜ்லிசுல் மதாரிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மதரசாக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியமான விஷயம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டு வாக்கில் அறுபதுகளில் இது தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த மார்க்க மேதையாக, ஒரு மிகச்சிறந்த சூஃபியாக வாழும் ஒரு இறைநேச செல்வராக வாழ்ந்த மர்ஹூம் எஸ் எஸ் அப்துல் காதிர் ஹஸ்ரத் நபரல்லாஹு வரஹு மர்ஹத்தஹு, உத்தமபாளையத்தை சார்ந்தவர். இவர்கள் லால்பேட்டை அமானி ஹசரத் அவர்கள். அமானி ஹசரத்னு சொன்னால் நமக்கு டக்குன்னு வந்து தெரியாது. நம்ம இப்போ தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு போனாலும் வந்து இந்த தொழுகைக்குண்டான போர்டு இருக்கு இல்லையா, அதை உருவாக்குனதே வந்து அவங்க தான் அப்படின்னாங்க. அப்போ பார்த்துக்கிடுங்க, இப்போ இந்தியாவெங்கிலும் அந்த தொழுகைக்கான முறைகள் ஒரு துல்லியமாக நான்கு நாற்பத்தி ரெண்டு, நான்கு ஐம்பத்தி ரெண்டு இப்படியாக நேரத்தை மிகச்சரியாக இந்த நேரத்தில் தான் ஃபஜ்ர் இருக்கணும். லுகருடைய நேரம் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் அப்படி மாறிக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் மாறிக்கிட்டே இருக்குன்னாக்கா அதை துல்லியமாக கணக்கெடுத்தது அந்த ஹசரத் தான். லால்பேட்டை அவ்வளவு மிகச்சிறப்பு வாய்ந்த மதரசா. அடுத்து அபு சூத் ஹசரத், இவர்கள் எல்லாரும் மரணித்து விட்டார்கள். அல்லாஹு தஆலா அவருடைய ஒதுங்கும் இடத்தை மிகச்சிறந்ததாக ஆக்கி வைப்பானாக. இவர்கள் மூலமாக இவர்களால் இன்னும் கூடுதலாக பல ஆலிம்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த மஜ்லிசுல் மதாரிஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த தகவலை வந்து குன்னத்தூரில் இருக்க ஜாமியா குன்னத்தூர் ரைஹான் அரபு கல்லூரியுடைய இப்போதைய நிறுவனர் முதல்வர் முஸ்தபா ஹசரத் அவங்க வந்து இந்த செய்தியை வந்து நமக்கு சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அடுத்து இந்த இவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த மஜ்லிசுல் மதாரிஸ் இப்பொழுது தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய, தமிழ்நாடெங்கும் இருக்கக்கூடிய அரபு கல்லூரிகளை ஒன்றிணைக்கிறார்கள். ஆனால் விஷயம், தற்போது அந்த அமைப்பினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு கேள்விக்குறிதான். அதை முழுக்க முழுக்க வந்து நாம் வந்து ஒத்துக்கிடணும். ஏனென்றால் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை வந்து சமீப காலமாக மிகச்சிறந்த முறையில் வந்து அந்த ஆலிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அரசியல் ரீதியாகவும் பொதுமக்களுடைய வாழ்வியல் ரீதியாகவும் மிகச்சிறந்த முன்னெடுப்புகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்று வருகின்ற பொழுது ஒரு ஆலிமை ஒரு தரமாக உருவாக்கக்கூடிய முறைகள் எல்லாமுமாக மஜ்லிசுல் மதாரிஸிடத்தில் உண்டு. அதை கண்காணித்து மாவட்ட இப்-, இப்போ வரைக்கும் கேள்வி கேட்டால் தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பெண்கள் மதரசா இருக்குன்னு கேட்டால் ஒரு செய்தி, ஒரு தகவல் கிடையாது. தமிழ்நாடெங்கும் குர்ஆனை மனனமிடக்கூடிய குர்ஆன் ஹிஃப்ஸ் மதரசா எவ்வளவு இருக்குன்னு கேட்டால் அதுவும் தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நானூறு மதரசாக்கள் சொன்னோம்ல, அத்தனை மதரசாக்களிலும் எத்தனை மாணவர்கள் கல்வி பயில்கிறார்கள் என்று கேட்டால் அதுவும் தெரியாது. இதிலெல்லாம் எப்படிப்பட்ட பாட-, பாடங்கள் கூடுதலாக, கூடுதல் குறைவாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்திற்கு எதிரானதாக என்னென்ன பாடமுறைகள் போதிக்கப்படுகிறது என்று கேட்டால் அதுவும் தெரியாது. இ-, இவைகளெல்லாம் சரியான முறையில் நெறிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது சமீபமாக இரு வகையான கல்விகள், இந்த உலகம் சார்ந்து உண்டான கல்வியும் மார்க்க கல்வியும் சேர்த்து கொடுக்கிறார்கள் என்று வருகின்ற பொழுது கண்டிப்பாக மஜ்லிசுல் மதாரிஸையும் ஒரு அரசு ரீதியாக பதிவு செய்து அதற்கு கீழாக எல்லா மதரசாக்களையும் கொண்டு வருகின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதையும் நான் வந்து ஜமாத்துல் உலமாவும் மஜ்லிசுல் மதாரிஸும் இணைந்து செயல்படுவதற்குண்டான ஒரு நல்லதொரு தருணமாக நான் இதை வந்து ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். அடுத்ததாக ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இவ்வளவு ஆண்கள் குறித்து, ஆண்கள் மதரசாக்கள் குறித்து இவ்வளவு பேசுகின்ற பொழுது பெண்கள் மதரசாக்கள் குறித்து உண்டான ஒரு, ஒரு, ஒரு செய்தியை நான் கேட்டேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் என்னுடைய காதுக்கு வந்த தகவலின்படி ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான பெண்கள் மதரசா இருக்கின்றது. சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கு ஆசை தான். ஆனால் யூனிஸ் அகாடமி என்று சொல்லக்கூடிய ஒரு அகாடமியின் கீழாக ஐநூற்றி அறுபத்தி ஐந்து மதரசாக்கள் இருக்கிறது, பெண்கள் மதரசா. மண்ணடி தாய் நிஸ்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்கள் மதரசாவின் கீழாக சுமார் ஐநூறு, அதுக்கு அதிகமாக அல்லது கொஞ்சம் குறைவாக உண்டான மதரசாக்கள் இருக்கிறது. அது அல்லாமல் ஐநூறுக்கும் அதிகமான ஒவ்வொரு ஊர் நிர்வாகம், தனிநபர்கள் நடத்தக்கூடிய மதரசாக்கள் என்று இப்படி பெண்கள் மதரசாக்கள் சுமார் ஐநூறுக்கும் அதிகமாக நடத்தப்பட்டு சுமார் ஆயிரத்தி ஐநூறு மதரசாக்கள் நடைபெறுகிறது. ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்னென்றால், இதில் எழுபதுக்கும் அதிகமான சதவீத பெண்கள் மதரசாக்களில் அரபு மொழி அடிப்படையாக இல்லை. தமிழில் தான் நடத்துனாங்க. பாடத்திட்டங்கள் எல்லாமே தமிழ் தான், அரபியில் எதுவுமே கிடையாது. சில மதரசாக்கள் மட்டும்தான் அவர்களை அப்சலுல் உலமா இந்த ஏயுக்காக படிப்புக்காண்டி கல்லூரி படிப்பு, அந்த சர்டிஃபிகேட்டு, அந்த டிகிரி படிப்புக்காக அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக அரபியில் கவனம் செலுத்தி சில மதரசாக்கள் முன்னெடுக்கின்றது. பெரும்ப எழுபது என்ன எண்பது சதவீதம் கூட வைத்துக் கொள்ளலாம். எண்பது சதவீத பெண்கள் மதரசாக்கள் அரபி மொழி அடிப்படையாக இல்லை. தமிழில் தான் அவர்களுக்கு பாடங்கள் நடத்தப்படுகின்றது, தமிழில் தான் வாசிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்களே ஒழிய முழுக்க முழுக்க ஒரு ஆலிமாவாக எப்படி ஒரு ஒரு மனிதர் ஒரு ஆண் ஒரு ஆலிமாக நிற்கின்ற பொழுது அவர் ஓரளவிற்கு மார்க்க விஷயங்களை முன்னேறி நிற்கின்றார்களோ அதற்கு நிகராக ஒரு பெண்ணை உருவாக்குவதில் மிக பெரும்பான்மையான மதரசாக்கள் சுணக்கம் காட்டி பின்தங்கிய நிலையிலேயே இருக்கின்றன. இதை ஏன் இவ்வளவு சொல்றோம்னாக்கா, நிறைய பெண்கள் மதரசாவுக்கு தான் வசூலுக்கு வர்றாங்க. வீணா போறது எல்லாம் மஹல்லா மக்களுடைய பணம் தான். ஜக்காத்துன்னு சொல்லி கொடுக்குறீங்க, சதக்கான்னு சொல்லி கொடுக்குறீங்க, ஹதியான்னு சொல்லி அன்பளிப்புன்னு சொல்லி கொடுக்குறீங்க, இடம் கொடுக்குறீங்க, சா எல்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் அவர்களுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கிறது, எதை எதை அவர்களுக்கு போதிக்கப்படுகின்றது? ஸோ இந்த மஜ்லிசுல் மதாரிசும் ஜமாத்துல் உலமாகும் இதில் ஒன்றிணைந்து தமிழ்நாடெங்கும் இருக்கக்கூடிய என்னக்கா இந்த ஆண்கள் மதரசா குறித்து ரொம்ப ஆச்சரியமான தகவல். எந்த மதரசாவில் போய் கேட்டாலும் அட்மிஷன் ஃபில் ஆயிருது. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு இன்டர்வியூ வச்சிடுறாங்க, நிறைய பசங்க ஓதுற. எனக்கு ரெண்டு கல்வியும் சேர்ந்து கிடைக்குது, குரானுடைய கல்வியும் கிடைக்குது, உலகம் சார்ந்து ஏதோ ஒரு பிஏ பிகாம் ஏதோ ஒரு நல்ல கல்வியும் கிடைக்குது. அப்படிங்கிறப்ப ரொம்ப பெரிய படிப்பு கிடைக்காது, மருத்துவத்துறையோ அல்லது என்ஜினியரிங் துறையோ கிடைக்காது, கலை அறிவியல் சம்பந்தப்பட்டு வேறு ஏதேனும் கல்விகள் நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்குது அப்படிங்கிறப்ப அது ரொம்ப வேகமாக வந்து ஃபுல்லாகிக்கிட்டே இருக்குது. ஆனால் பெண்கள் மதரசாவிலும் இப்படி இப்போ பாருங்க, ஒரு வருஷத்துக்குலாம் ஆலிமா கோர்ஸ், ஒரு வருஷத்தில் ஆலிமா கோர்ஸ், அதான் ஆன்லைனில் கோர்ஸ் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடத்தி என்ன செய்ய போகிறாங்க?
இ- இதற்கு வந்து ஆலிமா, மு அல்லமா, மு பல்லிகா, எ- வித்தியாசமான பேர்ல நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு, அலிம்சாமார்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, இப்படிப்பட்ட படிப்புகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறது தெரியாம. ஏனென்றால் வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி வந்து கல்லூரிகள் மிக தரமாக அரசு அரசு சார்ந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ, வரக்கூடிய காலகட்டங்களில் அரபு கல்லூரிகள் மதரசாக்களும் பதிவு செ- கண்காணிக்கப்பட்டு பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வருவதற்கு முன்பதாக நாம விழித்து கொண்டு நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வியை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அதை மக்களுக்கும் தனக்கும் பயன்படுத்தகுந்த கல்வியாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.